பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பார். பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பார். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், கேடகமும் துருகமும் பலனவரே. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 30வது வசனம். சங்கீதம் 18:30. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய வழி உத்தமமானது. ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிற ஒவ்வொரு காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில் உத்தமமான பாதையிலே நம்மை ஆண்டவர் வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய வழியே உத்தமமான வழி. இந்த காலை வேளையில அந்த வழியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நமக்கு போதித்து நம்மை நடக்க வேண்டிய வழியிலே வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அந்த வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லுகிறார். நாம் அவருடைய சமூகத்திலே அமர்ந்து காத்திருக்கும் பொழுது அவர் நமக்கு போதித்து நம்மை வழி நடத்துவார். அந்த வழியை நமக்கு காட்டுவார். நம்மேல் அவர் கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லி நம்மை வழி நடத்துவார். எந்த மனுஷனிடத்திலும் நாம் ஆலோசனை கேட்க வேண்டாம். மனுஷனுடைய ஆலோசனைகள் ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவை, ஒரு சமாதானத்தை கொண்டு வராது.
தேவன் கொடுக்கிற ஆலோசனையை நாம் பெற்று செல்லும் பொழுது அந்த வழி நமக்கு ஆசீர்வாதமாயிருக்கும், அந்த பாதை நமக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். அது மாத்திரமல்ல, அந்த காரியம் வாய்க்கும்படி ஆண்டவர் செய்வார். சங்கீதங்களின் புஸ்தகம் 143ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே தாவீது இப்படியாக எழுதுகிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று ஒரு விண்ணப்பமாக தாவீது இந்த வார்த்தையை எழுதுகிறார். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். ஆண்டவர் எனக்கு போதித்து நான் உமக்கு பிரியமானதை மாத்திரம் செய்ய என்னை வழி நடத்தும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று தாவீது விண்ணப்பிக்கிறார். இந்த காலை வேளையில் நாமும் ஆண்டவரை பார்த்து கேட்போம், எந்த வழியிலே போவது என்று எனக்கு தெரியவில்லை ஆண்டவரே என்று சொல்லி ஒருவேளை நாம் திகைத்து தடுமாறி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரை பார்த்து கேட்போம், ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என்னுடைய தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவீராக என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை சரியான பாதையிலே நடத்துவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கோப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறார், தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வசனம் புடமிடப்பட்டது. இங்கே சங்கீதம் 12:6 சொல்லுகிறார், கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. அதுல எந்த ஒரு பழுதும் கிடையாது. ஆண்டவருடைய சொற்கள் ஒவ்வொன்றும் ஜீவனாயிருக்கிறது, ஆவியாயிருக்கிறது, அது சுத்த சொற்களாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமான பாதையிலே நடத்துகிற சொற்களாயிருக்கிறது ஆண்டவருடைய வார்த்தைகள். ஆகவே மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சொற்கள், கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. ஆகவே அந்த வார்த்தையை நம்பும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையை வளமாய் மாற்றுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நடக்க வேண்டிய பாதையை சரியாக நமக்கு காட்டி நம்மை வழி நடத்துகிறது. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். ஒரு தீங்கும் அணுகாதபடி அவரே நமக்கு கேடகமாய் நின்று எல்லா சத்துருவின் தீமைகளுக்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவன். சங்கீதம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் என் பலன் என்று நாம் சொல்லுவோம். அவர் என்னுடைய கேடகமாயிருக்கிறார். எந்த தீங்கும் என்னை அணுகாதபடி காத்து கொண்டார். என் இருதயம் அவரை நம்பி இருந்தபடியினாலே நான் அவரிடத்திலிருந்து சகாயம் பெற்றுக்கொண்டேன். ஆகையால் என் இருதயம் இன்றைக்கு களி கூறுகிறது. என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று. இந்த காலை வேளையிலே நாம் களி கூர்ந்த ஆண்டவரை துதிப்போம். அவர் நித்தியமான வழியிலே, நேர்மையான வழியிலே, உத்தமமான வழியிலே நம்மை நடத்தி அவருடைய வசனத்தினால் நம்மை தேற்றி பலப்படுத்தி அவருடைய வார்த்தையே நமக்கு கேடகமாய் நின்று, ஆண்டவரே நமக்கு கேடகமாய் நின்று எல்லா தீங்குக்கு விலக்கி நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தங்களுடைய வழி உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி காத்திருக்க நீர் உதவி செய்யும். ஆண்டவருடைய வசனத்தை இரவும் பகலும் தியானித்து அந்த புடமிடப்பட்ட சுத்த வெள்ளிக்கொப்பான அந்த சொற்களை நம்பி அந்த வார்த்தையின்படி நடக்க நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கண்ணை வைத்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களுக்கு போதித்து அவர்கள் நடக்க வேண்டிய வழியில நடந்து அவர்கள் நேர்மையாய் நடந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவரை நம்பி அந்த கேடகமாகிய கர்த்தர் கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.